எஸ் மக்களே, இந்த வீடியோவில் promo 1, promo 2 and live content எல்லாம் சேர்த்து பார்த்துடலாம். அதனால தான் ஷார்ட்ஸாக போடாமல் வீடியோவாக போடுறேன். ப்ரொமோ 1 வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மர் சூஸ் பண்ணது தான் போட்டாங்க. அதுதான் இப்போ லைவ்ல நடந்துட்டு இருந்துச்சு. ஃபுல்லாக பார்த்துட்டு வரதுக்கு தான் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் வந்து அரோராவும் ஆதிரையும். முதல்ல பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் யாருன்னு பார்த்துடலாம். பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் வந்து வெறும் பிக் பாஸ் வீட்டில் மட்டும் சூஸ் பண்ண சொன்னதுனால கனியும் சபரியும். கனியை எல்லாரும் ஒரு முறை தான் சூஸ் பண்ணிட்டாங்க. சபரிக்குன்னு வரும்போது சபரிக்கும் விக்கல்ஸ்க்கும் டை ஆச்சு. சரி, சபரி அண்ட் விக்கல்ஸ் இருக்கும் போது சபரி என்னமோ பெரிய தியாகச்செம்மல் மாதிரி விக்ரம் இருக்கட்டும்னு போனார். பிக் பாஸ் பிடிச்சி மண்டையிலே அடிச்சு நில்லுடா, நீ முடிவு பண்ணக்கூடாது, மற்றவங்க தான் முடிவு பண்ணணும்னு சொல்லி மற்றவங்கள சொல்ல வைக்கும் போது சபரி வந்துட்டார். ஸோ பிக் பாஸ் சொல்லியும் கொடுத்தாரு, உங்களுக்கு என்ன வருதோ அதை வந்து எடுத்துக்கோங்க, இதை விட்டுட்டு போகிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு அட்வைஸையும் போட்டு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் இவங்க ரெண்டு பேரும் சொல்லி உட்கார வச்சுட்டாங்க. ஸோ அடுத்த வாரம் கேப்டன்ஷிப்க்கு போட்டி போட போகிறது கனி, கமருதீன் அண்டு சபரி. இப்போ அடுத்து ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் சூஸ் பண்ண சொன்னாங்க. இங்கே தான் நிறைய கண்டென்ட் நம்மளுக்கு கிடச்சது. ஸோ சூஸ் ஆனது ரெண்டு பேர், அரோரா அண்ட் ஆதிரை. இப்போ கடைசியாக நான் வர்றதுக்கு முன்னாடி ரம்யா பேசிகிட்டு இருக்க, ரம்யா திவாகர் பேசினாங்க. முதல்ல அதை சொல்லிடுறேன், அதான் டக்குன்னு எனக்கு ஞாபகம் இருக்குது. திவாகர் சொன்னப்போ ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் சொல்ல சொன்னால் அது சம்மந்தமே இல்லாமல் அவர் வெறும் தன்னோட பர்சனல் வெஞ்சன்ஸாக கொட்டின்னு இருந்தார். கேள்வி, இந்த வாரம் ஃபுல்லாக ஒஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணவங்க யார்? ஆனால் திவாகர் சொன்னது என்ன, எனக்கும் வினோத்துக்கும் ஒத்து வரல, ரம்யா எனக்கு பேசுகிற வார்த்தை பிடிக்கல. அவர் சொல்லிட்டு இருந்தது அவர்கிட்ட ஒஸ்ட்டாக பிஹேவ் பண்ணவங்க ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் இல்லை. அவருக்கு சொல்லி புரிய வைக்க முடியாதுங்கிறதாலே என்னன்னு தெரியல, யாரும் அந்த டாப்பிக்கே எடுக்கல, இடத்தையோ சொல்லிட்டு போட்டோம் அப்படின்னு விட்டுட்டாங்க. ரொம்ப சில்லியாக, ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, இது கேள்விக்கு சம்மந்தமே இல்லாத பதிலாக இருந்தது. அவரோட வன்மத்தை ஃபுல்லாக கொட்டினார். அப்புறம் இன்னொன்று எனக்கு சொல்லணும்னு தோணுது மக்களே, இந்த வினோத் திவாகர் காம்பினேஷன் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நெட்டில் நிறைய பரவுது. அவங்க போடுற வீடியோஸ் பேக்ரவுண்ட் வாய்ஸோடு நல்லா தான் இருக்குது. ஆனால் உள்ளுக்குள்ளே உண்மையாக நடக்கிறது அது கிடையாது. திவாகர் கேரக்டர் மாறாது. அவர் வந்து தேவையில்லாமல் இவங்களை எதிர்த்துக்கிட்டு அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காரு உள்ளுக்குள்ளே. வினோத் ஏதோ விளையாட்டாக சொன்னதை இவர் சீரியஸாக எடுத்துக்கிட்டார். அதே இடத்துல இவர்கிட்ட யாரும் எதுவும் பேசிடக்கூடாது. இவருக்கும் பாருவுக்கும் பொதுவாக இருக்கிற ஒரு குணம் என்னன்னா, இவங்க ரெண்டு பேரையும் யார் எது பேசினாலும் அவங்க மேலே இவங்க தப்பாக கண்டுபிடிச்சி சொல்லிகிட்டே இருப்பாங்க. ரம்யா வந்து நக்கு நான் நீங்கள் எடுத்துக்கிட்டால் நாங்கள் நக்கிட்டு போகிறதான்னு கேட்டாங்க. அது அந்த வார்த்தை தப்பு தான், நான் இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். ஆனால் இவர் பெரிய ஒழுக்கமா, இவர் என்னமோ ரொம்ப ஒழுக்கமாக பேசுகிற மாதிரி, அவங்க மட்டும் தான் தப்பாக பேசிட்ட மாதிரி இவர் சொல்லிட்டு இருக்காரு. போல பார்வதி ஒழுங்காக பேசுகிறாங்களா, 9ஆம் கிளாஸு அது இதுன்னு சொல்லி அவங்க எல்லாரும் திட்டும்போது கூட தானே உட்காந்துருக்காரு. இந்த மாதிரி வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்க பார்வதின்னு அவர் சொல்கிறதே இல்லையே. மகளை எனக்கு அவர் எந்த வகையிலையுமே ஒரு நார்மல் பீப்புளோட சேர்த்துக்க முடியல. அவர் எப்படி வெளியில் இருக்கிற ஆக்டர்ஸ் எல்லாம் குறை சொல்லிக்கிட்டு தான் பெரிய நடிப்பு அரக்கன்னு இப்போ வரும்போது அப்படி தான் ஆரம்பிச்சார். இரிட்டேட்டிங் இருந்தாலும் உள்ளேயும் அப்படியே தான் இருக்கார். அவருடைய கேரக்டர் ஒரிஜினல் கேரக்டரே அவ்வளோதான். இதுக்கு இப்போ நான் கூட அவரோட பரவாயில்லன்னு நினச்சேன். பட் எகெயின் அவர் திருப்பி இன்னைக்கு பேசும்போது இந்த மனுஷன் மாறவே போகிறதில்ல சீன் ஆயிடுச்சு எனக்கு. அண்ட் ரம்யா எல்லாத்துக்கும் சரியாக பதிலடி கொடுத்தாங்க. நீங்கள் வந்து ஒரு டாஸ்க்லேயே வந்து பாரு சொன்னால் தான் செய்வேன் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா அப்போ நீங்கள் வந்து என்னை சொல்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கரெக்டு தான். ஆக்சுவலி ரம்யா தனிப்பட்ட முறையில் எனக்கு பெருசாக ரம்யா மேலே உடன்பாடு கிடையாது. ஆனால் இவங்க சொல்கிற இவங்க யாரும் ஒழுக்கம் கிடையாது.
பாருவையும் சொன்னாங்க. நிறைய பேர் ஆதிரை ஏன் சொன்னாங்கன்னா, சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் போயிட்டு அவங்கள பார்க்கவே இல்லைன்னு சொன்னாங்க. அது ஆக்சுவலாக ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான பாயிண்ட்டு. முதல் வாரம் பயங்கரமாக வருவாங்கன்னு நினச்ச ஆதிரை தேவையே இல்லாத ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிட்ட மாதிரி எனக்கு இருக்குது. எஃப்ஜே கிட்ட லவ் கண்டென்ட்டு ஆடி இந்த ஆடியை பிடுங்கவே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. தேவையில்லாத ஒரு ஆடியை பிடுங்கிறேன். இந்த வாரம் ஃபுல்லாக ஆதிரையை காணும். எல்லாரும் சொன்னது ரொம்ப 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 சரியான பாயிண்ட்டாக தான் இருந்தது. அரோராவும் அப்படித்தான். அரோராவை பற்றி நான் பேசவே விரும்பலைங்க. ஏன்னா என்னங்க இது, என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க ஒரு ஷோக்குள்ளே போய்? நீங்கள் அந்த ஷோக்குள்ளே போனதே பேரை மாத்திரத்துல, இது பேரை மாத்திர லட்சணமா இன்னும் ஒஸ்ட்டாக போயிட்டுருக்கு. அவங்க வீடியோஸ் எதுவுமே நான் பார்த்தது இல்லைங்க, ஆனால் கேள்விப்பட்டிருக்கேன் அவங்கள பற்றி. அவங்க அந்த மாதிரி கெட்ட பேரை மாற்றிட்டு நல்லா இருப்பாங்கன்னு பார்த்தா இன்னும் என்னெல்லாம் பேசுகிறாங்க, கன்றாவி சொல்லவே முடியல, அவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க உள்ளுக்குள்ளே. இவ்வளோ டபுள் மீனிங் ஒரு பப்ளிக் பார்க்குற ஷோவில் தேவையா? அவங்கள தூக்கி தயவு செஞ்சு வெளியில் போட்டுடணும். அண்டு எஃப்ஜே இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் வெளியில் போனால் நியாயமாக இருக்கும்னு எனக்கு தோணுது இந்த வாரம். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே விளையாடுறதுக்கு தகுதி இல்லாதவங்க. எஃப்ஜேவும் அப்படிதான் எழுந்து வந்து என்னென்னத்தையோ சொல்கிறாரு, கருமோ என்ன பேசுகிறாருன்னே புரியல. இவங்க ரெண்டு பேருமே வந்து சுபிக்ஷாவையும் வியானாவையும் சொல்லிட்டு போனார். வியானா வந்து அவர்கிட்ட ரொம்ப மெதுவாக, அவருக்கும் வியானாக்கும் அந்த சண்டையில் வியானா வந்து ரொம்ப மெதுவாக ரொம்ப தெளிவாக தான் பாயிண்ட்டை வச்சுருப்பாங்க. இவரும் பர்சனல் வெஞ்சன்ஸ் எடுத்துக்கிறாரு. மக்களே நோட் பண்ணிக்கங்க, பயங்கரமாக பர்சனல் வெஞ்சன்ஸ் எடுத்துக்கிறாரு. அதை கொண்டாந்து இங்கே அடிச்சுட்டு போகிறாரு சம்மந்தமே இல்லாமல் வியானாவை. எஃப்ஜேவும் சரியில்லை. ஸோ எஃப்ஜே ஆர் அரோரா இவங்க ரெண்டு பேரும் யாராவது ஒருத்தர் போனாங்கன்னா கேம் உருப்படும், இல்லைன்னா கேம் உருப்படுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அண்ட் இவங்க சொன்னது போக வினோத் ஒரு சிலர் சொன்னாங்க, அது ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை, அவர் கொஞ்சம் லபோதிபோன்னு கத்தாரு, புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு, இதெல்லாம் வழக்கமாக நடக்கிறதா, புதுசாக அங்கே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அண்டு இன்னொரு ஒரு பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட், இந்த திவாகர் பார்வதி சேர்ந்து பைத்தியக்காரத்தனமாக உச்சக்கட்ட பைத்தியக்காரத்தனமாக ஒன்று பேசிகிட்டு இருக்குதுங்க ரெண்டும். என்ன பேசுறது, மரியாதை கொடுக்க வரல மக்களை, தயவு செஞ்சு தப்பாக எடுத்துக்காதீங்க, பயங்கர கடுப்பாக இந்த பாயிண்ட்லாம் கேட்டால். சுபிக்ஷா, ரம்யா, வியானா வந்து சூப்பர் டீலக்ஸ் வீட்லேயே இருந்துக்கணும்னு நினைக்கிறாங்களாம், அங்கேருந்து போகவே கூடாதுன்னு நினைக்கிறாங்களாம். ஆட அறிவு கெட்டவைங்களா, இந்த வாரம் வந்து அலோவ் பண்ணதே ரெண்டு பேரை தான் ஸ்வாப், 3 பேர் தான் ஸ்வாப் பண்ண அலோவ் பண்ணாங்க. அப்போ 3 பேர் தானே ஸ்வாப் ஆக முடியும். இன்னும் ரெண்டாவது வாரம் வீக்கெண்டே வரல, ஒரு ஸ்வாப் தான் நடந்திருக்கு. அந்த ஒரு ஸ்வாப்பில் 3 பேரை தான் போகணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 2 பேர் தான் சூப்பர் டீலக்ஸ் வீட்லேருந்து வர சொல்லியிருந்தாங்க. அரோராவும் அமிர்தனும் போகிறேன்னு சொன்னதுக்கப்புறமா சுபிக்ஷாவோ வியனாவோ ரம்யாவோ ஏன் போகணும்? இதுக்கப்புறம் ஏன்னா 10 வாரம் முடிஞ்சு போச்சா? அவங்க என்ன 10 வாரமாக அங்கேயே உட்காந்துருக்காங்களா போக மாட்டேன்னு? இப்போ அடுத்த வாரம் ஸ்வாப் நடக்கும்போது அவங்க போக மாட்டேன்னு சொல்லியிருந்தா இவங்க இந்த வார்த்தையை சொல்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. நெக்ஸ்ட் வீக் ஸ்வாப் நடக்குது, பார்வதி இந்த வாரம் திரும்பி போகணும், நாங்கள் போக மாட்டேன் அப்படின்னு இவங்க 3 பேரில் யாராவது சொல்லியிருந்தா நீங்கள் அதை சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப வேலிடான பாயிண்ட். ஏன் நடந்ததே ஒரு ஸ்வாப்டா, யார் இது யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க, அங்கே இருக்கிற யாருக்குமே அந்த அறிவு இல்லையா அப்படிங்கிறது எனக்கு சீரியஸாகவே தெரியல. இது ரொம்ப ரொம்ப பேசிக்கான ஒரு பாயிண்ட். நடந்ததே ஒரு ஸ்வாப், அதில் 2 பேர் தான் போக சொன்னாங்க, அதில் 2 பேர் கையை தூக்கிட்டாங்க, அவங்க போயிட்டாங்க, இவங்க வந்துட்டாங்க. அண்ட் இவங்களை உள்ளே சேர்த்துக்கல அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க. இவங்க உள்ளே வந்த உடனே யார் கூடயும் பேசல, ஒன்றும் பண்ணல, நேராக போய் கிச்சன் மேடையில் ஏறி உட்காந்து அந்த மாதிரி பிரச்சனை பண்ணிருச்சு. அப்புறம் எப்படி சேர்த்துப்பாங்க? நீ என்ன பண்ணியிருக்கணும், அவ்வளோ நல்லவளாக இருந்தால் முதல்ல உள்ளே வந்து டீமோட உட்காந்து பேசி தெரிஞ்சிருந்துருக்கணும். பண்ணிச்சு அந்த அம்மா. ஆனால் அது தனியாக ஒரு கேம் விளையாடுது, இவங்களும் விளையாடுங்கன்னு விட்டுட்டாங்க. ஆனால் அது டர்ட்டி கேமாவில் இருக்குது. இந்த அம்மாவால் இங்கே இருக்கிற எல்லாருக்கும் பிரச்சனை தான் நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கு டீசென்ட் கேம் விளையாட தெரில.
நீங்கள் போய் கிச்சன் மேடம் மேலே ஏறி உட்காந்திங்க, பிரச்சனை பண்ணணும்னு நினச்சிங்க, அது வரைக்கும் கூட ஓகேங்க, நான் ஒத்துக்கிறேன். வந்து சொல்கிறாங்கல்ல, ஒரு கேப்டன் வந்து பொறுமையாக சொல்கிறாரு, தப்புங்க சமைக்கிற இடம் இறங்குங்கன்னு சொல்லும்போது இறங்கிட்டு பேசிட்டு இருக்கணும். உட்காந்துட்டு இறங்க மாட்டேன், ஒரு நிமிஷம் கழித்து இறங்குறேன், என் கால் தன்னால் ஆடுது அந்த அம்மா பற்றி பேசும்போது. அப்படி பேசுகிற ஒரு பொம்பளை மேலே என்னங்க மரியாதை வரும்? அத்தனை பேர் ஸ்ட்ரைக் பண்ணி அவ்வளோ பெரிய பிரச்சனையை ஆளாக்கி அங்கே போய் அமைதியாக சாரி கேட்குற மாதிரி கேட்டு மறுபடியும் பின்னாடி வந்து லாபோதி போன்னு கத்திக்கிட்டு இவங்களுக்கு என்ன கருமங்க இது, எனக்கு ஒன்றும் புரியல. இதில் இவங்க நியாயம் பேசுகிறாங்க. இதில் என்னென்னா எனக்கு என்ன புரியவே இல்லை அப்படின்னா, கனி கேங் அன்பு கேங் மாதிரி ஃபார்ம் ஆகுதுன்றதுக்காகலாம் பார்வதியும் திவாகரும் நியாயம்லாம் ஒத்துக்க முடியாதுங்க. அது எப்படி இவங்க ஒருத்தவங்க தப்பாக ஃபார்ம் ஆகிறாருக்காக இன்னொருத்தவங்க கரெக்டுன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. ரெண்டு பேருமே தப்பு தான். கனி கேங் பண்ணதும் சாப்பாடு விஷயத்தில் பண்ணது தப்பு தான். இவங்க விளையாடுறதே தப்பு தாங்க என்னை பொறுத்த வரைக்கும். இவங்களுக்கு கேமோட புரிதலே இல்லை, இவங்க புரிஞ்சுக்கவும் போகிறதில்ல. ரம்யா அழகாக சொன்னாங்க, உங்கள் மேனரிசம்லாம் சரியில்லை மாற்றிக்கங்க அப்படின்னு. அவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக புரியாது. அதே நேரத்தில் ரம்யாவும் பயங்கர ட்ராமா, மயக்கம் போட்டு விழுகிறது, எதுக்கு எடுத்தாலும் சிம்பத்தி கார்டு, எதுவும் சரி வராது. ஓகே, இப்போ வந்து நம்ம செகண்ட் ப்ரோமோ மட்டும் பார்த்துடலாம். அதுவும் ஒரு உருப்படாத கண்டென்ட் தான். கமருதீனுக்கும் ரம்யாவுக்கும் ஏதோ ஒரு வாய்க்கா தகராறு, இடத்தையோ பேசிக்கிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். கமருதீன் ஒன்று சொல்ல, ரம்யா ஒன்று சொல்ல, இவங்க ரெண்டு பேருக்குமே பாயிண்ட் எடுத்து ஒழுங்காக பேச தெரியாது. ரெண்டு பேருமே அதில் ஜீரோ தான். ஸோ அவங்க ரெண்டு பேரும் இடத்தையும் ஒன்று போட்டு லபோதி போன்னு கத்திக்கிட்டு இருந்தாங்க, நீ என்னைய சொல்லாத நான் உன்னைய சொல்லாதன்னு. கமருதீன் வந்து எனக்கு தெரிஞ்சு சீசன் 6 வின்னரோட ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுறாரு எனக்கு தோணுது. அதான் அவர் ஓட்டிங்கில் அதிகமாக தான் இருக்காரு. அப்போ அந்த ஸ்ட்ராட்டஜி ஒர்க்காக தான் செய்து நம்ம மக்கள் சூப்பராக நல்லா பயங்கரமாக கேம் விளையாடுறவங்க 3 பேர் ஒரு சிலருக்கு ஓட்டு போட்டு ஃபஸ்ட் பிளேஸில் வச்சுருக்காங்க. நத்திங் டு சே, இதில் சொல்கிறக்கு ஒன்றும் இல்லை. எல்லோரும் பாருங்கள், ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். மைண்டில் எடுத்துக்காதீங்க, எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு தலைவலி வரதான் மிச்சமாக இருக்கும். உங்களோட கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.